அனைவருக்கும் வணக்கம். மேற்காசியாவில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ந்த போர் ஓராண்டை எட்டியுள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக அண்டை நாடான லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பு கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுக்கு பெரும் குடைச்சலாக இருந்து வருகிறது. ஹமாஸுடன் ஒப்பிடுகையில் ஹிஸ்புல்லா அமைப்பு பத்து மடங்கு அதிக வலுவானது. லெபனான் நாட்டின் மொத்த மக்கள் தொகை ஐம்பத்தி நான்கு லட்சம் தான். இதில் ஒரு லட்சம் உறுப்பினர்களை கொண்ட ஹிஸ்புல்லா மொத்த லெபனானையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இஸ்ரேலை தீவிரமாக எதிர்க்கும் மற்றொரு அண்டை நாடான ஈரானும் அந்த அமைப்புக்கு முழு ஆதரவு அளிக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக இருந்த அப்பாஸ் அல் முசாவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் கொல்லப்பட்டார். இதையடுத்து ஹசன் நஸ்ரல்லா அப்பதவிக்கு வந்தார். ஹிஸ்புல்லாவை பலம் வாய்ந்த பயங்கரவாத அமைப்பாக வளர்த்ததில் இவருக்கு பெரும் பங்கு உண்டு. இஸ்ரேலை ஜீரணிக்க முடியாத ஒவ்வொரு நாட்டின் உதவியையும் அவர் கேட்டு பெற்றார். அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகளில் இருந்து அதிநவீன ஆயுதங்களை திரட்டினார். தற்போது அந்த அமைப்பிடம் ஒன்றரை லட்சம் ஏவுகணைகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பு மீது பலத்த தாக்குதல் நடத்தி அதன் செயல்களை கணிசமாக கட்டுப்படுத்திய பின் இஸ்ரேலின் பார்வை லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா பக்கம் முழுமையாக திரும்பியுள்ளது. பல ஆண்டுகளாக ஹிஸ்புல்லாவின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து எக்கச்சக்கமான தகவல்களை திரட்டிய இஸ்ரேல் உளவுப்படை தீர்த்து கட்ட வேண்டிய முக்கிய தளபதிகளின் இருப்பிடம், நடமாட்டம் குறித்த துல்லியமான வரைபடத்தை தயாரித்தது. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் துவங்கியது. இலக்கு தவறாமல் சென்று தாக்கக்கூடிய அதன் நவீன ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாவின் தளபதிகளை ஒருவர் பின் ஒருவராக தாக்கி வீழ்த்தின. கிட்டத்தட்ட முக்கிய தளபதிகள் அனைவரையும் கொன்ற பிறகு அதன் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவுக்கு நாள் குறித்தது இஸ்ரேல் ராணுவம். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு ஆறு மாடி கட்டிடத்தில் தான் ஹிஸ்புல்லாவின் தலைமையகம் இருப்பதாகவும் அதன் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அடிக்கடி அங்கு வந்து செல்வதையும் கண்டுபிடித்த இஸ்ரேல் ராணுவம் அப்படி அவர் இரு தினங்களுக்கு முன்னால் இரவு வேளையில் வந்தபோது மின்னல் வேகத்தில் செயல்பட்டு போர் விமானங்களை கொண்டு குண்டு மழை பொழிந்தது. அதனால் அந்த பகுதியே தரை மட்டமானது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மட்டுமின்றி மேலும் இரண்டு முக்கிய தளபதிகளும் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இனி இந்த உலகுக்கு அவர் அச்சுறுத்தலாக இருக்க மாட்டார் என இஸ்ரேல் சுட சுட செய்தி வெளியிட்டது. இந்த நிலையில் சென்னை மீர்சாக்கிப்பேட்டை பகுதியில் பள்ளிவாசல் அருகே ஹசன் நசரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் உள்நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களை கவனித்து வரும் போலீசாருக்கு சவால் விடும் வகையில் உள்ளன.
உலகத்தின் மாபெரும் வீரன், இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்த ஹிஸ்புல்லா தலைவர் வீர மரணம் அடைந்தார் என பேனரில் புகழாரம் சூட்டப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் தான் சென்னை ராயப்பேட்டை பகுதியில் ஹிஸ்ப் உத் தஹீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது அம்பலத்துக்கு வந்தது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி ஹசன் நசரல்லாவின் படுகொலைக்கு இஸ்ரேலை கண்டித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தமிமுன் அன்சாரி. நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை உங்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். நன்றி.